ருசி கண்ட பூனை அப்படிங்கிற ஒரு பழமொழியில் ஒரு சிறிய கதை சொல்கிறேன். ருசி கண்ட பூனை உரிக்கு உரி தாவும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. நல்ல கருத்து கொண்டது. ஆசைகள் மனிதனுக்கு அளவோடு இருக்கணும் என்பதை வலியுறுத்தும் விதத்தில் அமைந்தது தான் இந்த பழமொழி. ஒவ்வொரு மனிதனும் பிறந்து வளர்ந்த நாள் முதலே ஆசை வளரத் தொடங்கி விடுகிறது. விவரம் தெரிந்த நாள் முதலாய் ஆசைகள் விஸ்தரிப்பு செய்து கொண்டே போகின்றது. ஆசைக்கு எல்லை கிடையாது. ஆசையே பேராசையாகி பெரும் பெரும் மன்னர்களெல்லாம் பிரச்சனையில் சிக்கிக்கொண்ட கதைகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒரு சிலருக்கு மண்ணாசை இருக்கும், ஒரு சிலருக்கு பெண்ணாசை இருக்கும், ஒரு சிலருக்கு பொன்னாசை இருக்கும். இந்த மூன்று ஆசைகளையும் துறந்தால்தான் மோட்ச சாம்ராஜ்யத்தை நாம் கைப்பற்றலாம் என்று இதிகாசம் புராணம் எல்லாமே சொல்லிகிட்ருக்கு. சிறு குழந்தையாக இருக்கும்போதே விதவிதமான உணவுகளை உண்ண ஆசைப்படுகிறோம். இளம் பருவம் வருகின்ற போது கல்யாண கனவுகளை வளர்த்து கொண்டு சஞ்சலப்படுகிறோம். பக்குவம் அடைந்து பணிபுரியும் பொழுது பணம் சேர்க்க ஆசைப்படுகிறோம். அதன் பிறகு சொத்துக்களை வாங்கி குவிக்க ஆசைப்படுறோம். செல்வம் ஏராளமாக இருந்தால் நினைத்த ஆசைகளை எல்லாம் உடனே நிறைவேற்றி கொள்ள இயலும். போதுமான செல்வம் இல்லை என்றால் நாம் ஆசைப்படுகின்ற பொருட்களை வாங்க இயலாது. அப்பொழுது குறுக்கு வழியில் சென்று பணம் சம்பாதிக்க சில திட்டங்களை தீட்டுவார்கள். வேலை பார்க்கும் இடத்திலோ அல்லது வியாபாரம் செய்யும் இடத்திலோ பிறரை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கும் ஆசை வந்துவிடும். அதன் மூலம் வாங்க நினைக்கும் இடத்தையோ அல்லது விலை உயர்ந்த பொருட்களையோ கூட வாங்கிடுவாங்க. இந்த ருசி அவர்களுக்கு வந்துவிட்டால் மீண்டும் மீண்டும் தவறு செய்து தாங்கள் தங்கள் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்க முற்படுவர். வீட்டில் ஒரு இடத்துல பால் வச்சுட்டு பூனையை குடிக்க சொன்னால் அது குடிச்சிட்டு என்ன பண்ணும், போயிடும். அதனால் அதே இடத்திற்கு அதே நேரத்திற்கு மறுநாள் அது வந்து நிற்கும். ருசி கண்ட பூனை விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பால் இல்லை அப்படின்னா கூட பக்கத்தில் எங்கேயாவது இருக்கிறதா என்று பழைய ருசியிலேயே தேடி பார்க்கும். பூனை குடித்து விடும் என்று சொல்லி சிலர் பேர் என்ன பண்ணுவாங்க, உரியின் மேல் பாலில் செம்பினை வைத்திருப்பார்கள். அதையும் பூனை உரிக்கு உரி தாவி குடிச்சிடும். காரணம், நேற்று சாப்பிட்ட ருசி இன்று அதை விடாது. எனவே தான் ருசி கண்ட பூனை உரிக்கு உரி தாவும் என்று ஆசைக்கு அளவுகோல் விதிக்கும் விதத்தில் இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. நம்ம அளவோடு ஆசைப்படணும். எல்லை மீறி ஆசைப்பட்டால் தொல்லைகள் தான் வந்து சேரும். இருப்பதை கொண்டு இன்பமாக வாழ கற்றுக்கொள்ளணும். பக்கத்து வீட்டுக்காரர் பலவிதமான வசதிகளோடு வாழ்கிறார்கள் என்று நினைத்து நாமும் அவர் போல வாழ ஆசைப்பட்டு குறுக்கு வழியில் போய் சம்பாதிக்க நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த பழமொழியோட கருத்து. நன்றி.